ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
என் தங்க பிள்ளையே, இந்த தேதியில் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தலாம் என்று நான் உன் இல்லம் தேடி வரப்போகிறேன். ஆனால் என் தங்க பிள்ளையே, இந்த தேதியில் ஒரு சிறு காரியத்தை உன் கரங்களால் நீ செய்ய வேண்டும். அப்படி கண்டிப்பாக நீ செய்துவிட்டால் உன் இல்லத்திற்கு நான் வருவேன். உன்னுடைய அனைத்து பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், அது கடன் பிரச்சனையாக இருந்தாலும், உறவு பிரச்சனையாக இருந்தாலும், அனைத்து பிரச்சனைக்கும் தீர்வுகளை உடனே வழங்குவேன். அதனால் இந்த தாயின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை கொண்டு இந்த தாய் உன் இல்லத்திற்கு வர வேண்டும் என்றால் மட்டும் இந்த பதிவினை கேட்டால் போதும். எனக்கு நம்பிக்கை இருக்கிறது என்று அவர்கள் செய்யக்கூடிய காரியமே இந்த தாய் வருவதற்கு உண்டான முதல் படி. ஆனால் அலட்சியமாக நினைத்து கொண்டு இதையெல்லாம் செய்தால் வருவார்களா என்று நினைப்பவர்களுக்கு அப்படியே நடக்கும். அதனால் என் தங்க பிள்ளையே, கேட்கக்கூடிய ஒவ்வொரு தங்க பிள்ளைகளும் வராகி தாயே என் இல்லம் தேடி வாருங்கள் என்று எனக்காக ஒரு குறு மெசேஜை அனுப்பி வைத்துவிட்டு இந்த பதிவினை கேட்க தொடங்க வேண்டும். அப்படி நீ முதலிலேயே நான் சொல்லியது போல நீ செய்துவிட்டால் வெற்றிக்கு நீ உரியவராக மாறிவிடுவாய். என் தங்க பிள்ளைக்கு என்ன தேவைகளோ அந்த தேதியில் நான் மிக பெரிய லீலையை உன் இல்லத்தில் நடத்தப் போகிறேன். ஆனால் நான் சொல்லியபடி நீ கடைபிடிக்க வேண்டும். அதை மட்டும் மனதில் நினைவு வைத்து கொண்டு இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டுவிட்டால் நிச்சயமாக நீ உன் இல்லத்தில் நான் சொல்லியபடி செய்துவிட்டால் நான் உன் இல்லத்திற்கு கட்டாயமாக வருவேன். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதனால் தைரியமாக கண்களை மூடி இந்த பதிவினை கேள் என் தங்க பிள்ளையே. ஒவ்வொரு தருணமும் என்னுடைய தங்க பிள்ளையானது மற்றவர்களால் ஏமாற்றப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு தருணமும் அதுவும் முழுமையாக நம்பியவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நான் முழுவதுமாக சந்தோஷம் கொடுக்கிறேன் என்று சொல்லி அவர்கள் எல்லாம் வாழ்க்கையில் இப்பொழுது முழுமையாக ஏமாற்றி இருக்கிறார்கள். என்னுடைய தங்க பிள்ளை பல நாட்களாக இதை தெரிந்து கொள்ளவில்லை. ஆனால் என்னுடைய தங்க பிள்ளைக்கு எந்த உதவியும் எவரும் செய்வதற்கு இந்த உலகில் இல்லை. அதை நான் பார்த்து இந்த தாய் ஒரு முடிவு செய்தேன். என்ன செய்தேன் தெரியுமா? எத்தனை நாட்கள்தான் நீ நம்பியவர் ஏமாற்றி கொண்டு இருப்பார்? உனக்கு நான் முதலில் அதை தெரியப்படுத்த வேண்டும். ஏனென்றால் சில நேரங்களில் சில விஷயங்களை தெரிந்து கொண்டு சில விஷயங்களை விட்டு விலகினால்தான் நல்லது தேடி வரும்.
சுற்றி கெட்ட விஷயங்களை வைத்து கொண்டு எனக்கு நல்லது வரவில்லை என்றால் எப்படி வரும்? என் தங்க பிள்ளையே, அதனால்தான் முதலில் உன்னை சுற்றியுள்ள கெட்ட விஷயங்களை விலக்க வேண்டும். எப்படி தெரியுமா? உன்னை ஏமாற்றுவது, துரோகம் செய்வது, பணத்திற்காக பொய் பேசிக்கொண்டு நாடகம் ஆடுபவர்கள், இவையெல்லாம் உன் வாழ்க்கையிலும் உன்னை சுற்றி இருக்கிறது. அதை நீ தெரியாமல் உன்னை நம்ப வைத்து பணத்திற்கு ஆசைப்பட்டு உன்னுடன் இருப்பவர்களுக்கும் அவர்களுடைய சுயநலத்திற்காக இருப்பவர்களுக்கும் வாழ்க்கையில் ஒவ்வொரு தருணமானது உன்னை பயன்படுத்தி கொண்டு இருப்பவர்களுக்கும் நல்லது நல்லது செய்து உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தையும் இழந்து கொண்டிருக்கிறாய். இதையெல்லாம் இந்த தாயால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அதனால்தான் இந்த உலகத்தையே காப்பாற்றக்கூடிய இந்த தாயானவள் உன் இல்லத்தையும் உன் உள்ளத்தையும் காப்பாற்றுவதற்கு நான் வருவதாக முடிவு எடுத்து விட்டேன். என்னை நீ அம்மா என்று கூப்பிட்டு உன் இல்லத்திற்கு நான் சொல்லிய முறையில் அழைத்து விட்டால் நிச்சயமாக வருவேன். நான் முடிவெடுத்து விட்டால் மட்டும் போதும். இருந்தாலும் இல்லத்தில் ஒரு தாயை வரவேற்கக்கூடிய காரியங்கள் நடந்தால்தானே இன்னும் சந்தோஷமாக வருவேன். இன்னும் இரட்டிப்பான விஷயங்கள் நீ நினைத்ததையும் கேட்டதையும் அனைத்தையும் கொடுப்பேன். சில விஷயங்கள் உன்னை விட்டு பிரியும். என்ன பிரியும் தெரியுமா? இன்னும் கவனமாக கேள். உன்னை ஏமாற்றிக் கொண்டிருப்பது முதலில் தெரியும். உனக்கு துரோகம் செய்பவர்களுக்கு கண்டிப்பாக என்னை பார்த்தால் அவர்களுக்கு பிடிக்காது. அதனால் அவர்களும் உன்னை விட்டு விலகுவார்கள். உன்னுடைய தேவையை நினைவில் வைத்துக்கொண்டு உன்னுடன் பழகுபவர்கள் எல்லாம் உன் இல்லத்திலிருந்தும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்தும் முதலில் விலகுவார்கள். நான் வருவேன் என்று சொல்லிவிட்டாலே இத்தனை விஷயங்களை நீ இழக்க வேண்டி இருக்கும். பரவாயில்லையா என் தங்க பிள்ளையே? இதனை நீ இழக்க தயாராக இருந்தால் நான் வர தயாராக இருக்கிறேன். போதும் போதும் என்ற அளவிற்கு இந்த நன்றி கெட்ட மனிதர்களால் நீ நாசமானது போதும். ஒவ்வொரு விஷயத்திலும் அவர்கள் செய்யக்கூடிய காரியங்களும் செய்யக்கூடிய செயல்களையும் எல்லாம் நம்பி நம்பி ஏமாந்தது போதும். என் தங்க பிள்ளையே, இந்த தேதியிலிருந்து உன்னை பிடித்த கெட்ட சக்திகள் அனைத்தும் விலகுகிறது. ஒவ்வொரு விஷயத்திலும் சரி, உன்னை நம்ப வைத்து நம்ப வைத்து அனைத்தையும் செய்ய வைத்து உன்னை கடங்காரன் ஆக்கிவிட்டு உன் செல்வத்தையும் சுருட்டி விட்டார்கள். இனிமேல் உனக்கு நிம்மதியான வாழ்க்கைதான் கிடைக்கப் போகிறது.
ஏனென்றால் உன் பாவத்தை, உன் செல்வத்தையும் உன்னுடன் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் எடுத்துக்கொள்கிறேன் சொல்லி உன்னுடைய பாவச்சுமை மூட்டைகளை அவர்கள் கொண்டு சென்றிருக்கிறார்கள். அதை பற்றி இவ்வளவு இழந்து விட்டேனே தாயே, எனக்கு திரும்ப வராதா என்று கவலை கொள்ளாதே. அதைவிட பல மடங்கு நான் வந்து நீ கனவில் நினைத்து பார்க்காத அளவிற்கு உன் கரங்களில் கொடுப்பேன். என் மீதும் என் வார்த்தைகள் மீதும் நம்பிக்கை கொள். ஒவ்வொரு தருணத்திலும் உனக்கு உதவி செய்யவும் ஒரு அன்னையாகவும் ஒரு தந்தையாகவும் தன்னுடைய பிள்ளைக்கு என்ன தேவையோ அதை அனைத்தையும் செய்து கொடுக்க நான் வருகிறேன். உன் இல்லத்திற்கு நான் வருகிறேன் என்று சொல்லி இருக்கிறேன். அதனால் இழந்ததை எண்ணி கவலை கொள்ளாதே. இந்த தாய் வருகிறேன். இரட்டிப்பாக உன் வாழ்க்கையில் அனைத்தும் கிடைக்கப் போகிறது. ஒவ்வொரு நேரத்திலும் உன்னை ஏமாற்றியவர்களுக்கு தண்டனை கிடைக்கப் போகிறது. எவரும் எனக்கான நியாயத்தையும் தண்டனையையும் கொடுக்க மாட்டார்களா? ஒவ்வொரு தருணமும் கேட்டு கேட்டு இப்படி போராடி கொண்டிருக்கிறேனே என கண்ணீர் விட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? என் தங்க பிள்ளையே, அதற்கான நியாயத்தை நானே வழங்குகிறேன். உனக்கு குருவாக இருந்து அனைத்தையும் சொல்லிக் கொடுக்கிறேன். வாழ்க்கை என்ற பாடத்தில், வாழ்க்கை என்ற பாதையிலும் நீ முன்னேற வேண்டும். அனைத்தையும் கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் இந்த தாயை நம்பி நான் சொல்லக்கூடிய தேதியில் அந்த காரியத்தை மட்டும் செய். என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இன்றைய தினத்தில் உன்னுடைய இல்லத்தில் மஞ்சள் நீரை முழுவதுமாக தெளித்து பிறகு சாம்பிராணியை போட வேண்டும். வெறுமனமாக சாம்பிராணியை போடாதே. ஏனென்றால் கண் திருஷ்டிகள், பில்லி சூனியம் ஏதாவது இருந்தால் உன் இல்லத்தில் தடைபட்டு கொண்டு இருந்த விஷயங்கள் அனைத்துமே போக வேண்டும் என்றால் சாம்பிராணியில் வெண்கடுகை சிறிது போட்டு நீ அதை காட்ட வேண்டும். கண் திருஷ்டிகள், பில்லி சூனியம், கெட்ட சக்திகள் எதுவாக இருந்தாலும் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். நல்ல எண்ணெயில் சிகப்பு திரியை போட்டு பூஜை அறையில் ஏற்ற வேண்டும். பிறகு வாசலில் 2 தீபங்களை ஏற்றிய பிறகுதான் உன்னுடைய தீபமானது உள்ளே நீ ஏற்ற வேண்டும். ஏனென்றால் வாசலில் ஏற்றும் பொழுது இருபுறமும் 3 விளக்கு. என் தங்க பிள்ளையே, அதில் 3 சிகப்பு திரியை போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி வாசலில் தீபம் ஏற்றி வராகி தாயே உள்ளே வாருங்கள் என்று இப்படி என் தங்க பிள்ளையே நீ என்னை அழைக்க வேண்டும். வாசலில் தீபத்தை ஏற்றிவிட்ட பிறகுதான் பூஜை அறையில் தீபத்தை ஏற்ற வேண்டும். ஆனால் சாம்பிராணி புகை போட்ட பிறகுதான் இரண்டு தீபங்களையும் நீ ஏற்ற வேண்டும். ஏனென்றால் நான் உன் இல்லத்திற்கு வரக்கூடிய நேரம் மங்களகரமாகவும் நறுமணமாகவும் இருந்தால் உன் வாழ்க்கையும் உன் இல்லமும் நீண்ட நாட்கள் ஆயுளோடு நிலைத்திருக்கும். நறுமணத்தோடு என்னை வரவேற்றினால் உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாகும். அசுத்தம் எல்லாம் அனைத்தும் பறந்தோடும். உன்னுடைய வாழ்க்கை மறுமலர்ச்சியாக மாறும். அதேபோல் என்னுடைய விளக்கு என்னுடைய புகைப்படத்திற்கோ சிலைக்கு பக்கத்திலோ அல்லது சிலைக்கு மேலோ சிகப்பு மலரை வைத்து வழிபடு. அதேபோல் ஒவ்வொரு தருணமும் என் தங்க பிள்ளையே நான் சொல்லக்கூடிய விஷயத்தை கலங்காமல் கேள். உன்னை அனைவரும் ஏமாற்றி விட்டார்கள். ஆனால் அன்னையாக இருந்து உன்னை வழிநடத்த நான் வருகிறேன். அதனால் நீ தைரியமாக இருக்க வேண்டுமே தவிர அழுது கொண்டே கஷ்டப்பட்டு கொண்டே அந்த இடத்தில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். நீ நினைத்தது கேட்டது அனைத்துமே நடக்கும். தாய் உனக்காக நடத்தி கொடுப்பேன். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் தைரியமாக இருந்து விளக்கேற்ற வேண்டும். கண்ணீரோடு விளக்கேற்றக்கூடாது. ஏனென்றால் நான் வரக்கூடிய நேரம் நீ எப்படி இருக்கிறாயோ அப்படியே உன் வாழ்க்கை மாறும். அதனால் அழுது கொண்டே ஏற்றக்கூடிய தருணத்தில் இந்த தாய் கஷ்டத்தோடு தான் உள்ளே வருவேன். ஆனால் என் தாய் வந்துவிட்டார்கள் என்று சந்தோஷப்பட்டால் உன் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமாக இருப்பாய். அதனால் இதை மட்டும் மனதில் வைத்து கொண்டு விளக்கேற்று என் தங்க பிள்ளையே, என் தங்கமே. அதனால் எக்காரணத்தை கொண்டும் நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். நான் உன்னை தேடி வரப்போகிறேன். உன் வாழ்க்கையை முழுவதுமாக நான் இந்த தேதியில் மாற்றி அமைக்கப் போகிறேன். உன் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்களை நீ கண்குளிர பார்க்கத்தான் போகிறாய். என் தங்க
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.